Hello friends, welcome back to Harsh Harshini channel. காலையில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை, மசால் தோசைங்க, தேங்காய் சட்னி. அது மத்தியானத்துக்கு சாப்பாடு பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல், வெள்ளை சாதம், அடுத்தது வந்து வெத்த குழம்பு, வெண்டைக்காய் போட்டு வெத்த குழம்பு, தயிர். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கை ரெண்டு நாளாக கால் கையெல்லாம் ஒரே வலி. ஒன்று பித்தம் ஜாஸ்தியாக இருந்தால் அப்படி வலி வலி இருக்குன்னுவாங்க. இல்லை அப்படின்னா வந்து இந்த மழையினால் அந்த சும்மா நடந்து நடந்து அப்படி இது கால் வலியா அது என்னன்றது தெரியல. ரொம்ப கால் வலிங்க. முட்டியெல்லாம் ஏற்கனவே வந்து நமக்கு தேய்மானம் இருக்குது, முட்டி தேய்மானம். இதில் பார்த்திங்கன்னா கால் முட்டி கை முட்டிலாம் ரொம்ப வலியாக இருந்தது. சரி கொஞ்சம் வந்து பிரண்டை வாங்கிட்டு வர சொல்லி பிரண்டை தொகையல் கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்லான்ட்டு இவங்க சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பிரண்டை தொகையல் செய்வோன்னு அதுக்கு எல்லாம் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நிறைய பேர் பிரண்டை தொகையல் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இருந்தாலும் பிகினர்ஸ்க்கும் வந்து வந்து நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றதும் உங்களோட வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் இதை போடுறேன். அதனால் வந்து வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி தேவையான பொருள் என்னென்னன்றதை சொல்லிடுறேன். ம் பிரண்டை பாருங்கள், ரொம்ப நிறைய இப்போ இப்போ எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிரண்டையே வச்சு அரைப்பாங்க. பிரண்டையே ஃபுல்லாக ஒரு கிண்ணம் நிறைய வச்சு அரைப்பாங்க. எனக்கு இங்கே கொஞ்சம் தான் பிரண்டை கிடச்சிது. அதனால் குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறதுனால அது கூட கருவேப்பிலை ஒரு கப்பு, கொத்தமல்லி ஒரு கப்பு. அந்த பிரண்டையை வந்து ஃபுல்லாக போட்டு அரைச்சாலும் நாக்கெல்லாம் அரிக்குங்க. எல்லோரும் சாப்பிட மாட்டாங்க, அதை ஒரு சில பேர் தான் சாப்பிடுவாங்க. நம்ம வந்து நல்லா இதை போட்டு வதக்கிட்டோம்னா அந்த அரிப்பு தெரியாது உங்களுக்கு. உப்பு காரம்லாம் வச்சா சரியான குவான்டிட்டியில் உப்பு காரம் வச்சுட்டு நல்லா ஃப்ரோ பிரண்டையை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிடணும். ரோஸ்ட் பண்ணிட்டோம்னா அந்த நாக்கு அரிக்காது. அது உங்களுக்கு இது பாருங்கள், தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பிரண்டை கொஞ்சம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், அப்புறம் வந்து கடலப்பருப்பு, ஒரு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு சைஸுக்கு கொஞ்சம் புளி, மூணு மிளகா, சிகப்பு மிளகா எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் காரமாக தூக்கலாக போட்டால் அந்த அரிப்பு நமக்கு தெரியாது இதில். அதனால் வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டேன். அடுத்தது வந்து உளுத்தம்பருப்பு, இது நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கள், எல்லாத்தையும் செவக்க தனித்தனியாக வறுத்து வச்சுட்டேன். அடுத்தது கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா வதக்கி எடுத்து வச்சுட்டேன். இந்த ச வதக்கும் போது அந்த சவுண்டு கொஞ்சம் கூட இருந்ததுனால உங்களுக்கு வதக்கிட்டு காட்டுவோன்னு இருந்தேன். அடுத்தது பிரண்டையை தனியாக நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணுங்க பிரண்டையை. அதை வந்து பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, மிக்ஸி ஜாரில் வத வறுத்தது எல்லாத்தையும் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அடுத்தது வந்து இது உங்களுக்கு மிளகு, ஜீரகம், மிளகாய் எல்லாத்தையும் எடுத்து போட்டேன். அடுத்தது புளி உப்பும் சேர்த்துருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு புளி ரெண்டும் சேர்த்துட்டுருக்கேன். அடுத்தது இந்த ப இந்த இது இருக்குது பார்த்திங்களா, பிரண்டையை இந்த மாதிரி உருவு தெரியாத நம்ம வதக்கிடணும். முதல்ல இதை பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு அரைக்கணும். நம்ம முடிச்சுட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த தொகையில் இப்போ ரெடி ஆகிடுச்சு. கடைசியில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கொஞ்சம் எண்ணெய் மட்டும் கூட வச்சுக்கோங்க. கூட வச்சு தாளித்து ஊற்றிடணும், அவ்வளோதான். இந்த தொகையில் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வயசு ஒரு ஐம்பது வயசு, என்ன மாதிரி ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே ஆனவங்களுக்கு எல்லாருக்குமே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மூட்டு வலி, கை கால் வலி, இந்த வாயு கோளாறு, இந்த பித்த கோளாறு, இது எல்லாமே இது எடுத்துடும். அதனால் பிரண்டை பார்த்திங்கன்னா எப்படியும் வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பாட்டில் நம்ம சாத்து சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. இந்த பிரண்டை துவையல் சா பண்ணி சாதத்தில் போட்டு இந்த எண்ணெயை வந்து காய்ச்சி ஊற்றிப்பாங்க சில பேர். நான் என்ன பண்ணிவிடுவேன், கொஞ்சம் கூடவே எண்ணெயை வச்சு இதில் காய்ச்சி அதிலே கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டிடுவேன். ஃப்ரிட்ஜில் வச்சா தேங்காய் சேர்த்துக்கலாம். அதில் உடனே காலியாக ஆரம்பம் தான் தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு இதை உள்ளே வச்சுருவேன் வதக்கி அரைச்சிக்கிறனால. அதனால் வந்து தேங்காய் சேர்க்க மாட்டேன். அதனால் இந்த எண்ணெயை நிறைய ஊற்றிட்டிங்கன்னா அப்படியே போட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த இது தெரியாது, அந்த இது வந்து நாக்கு நாக்கு வந்து நம்ம நம்மன்னு ஒரு மாதிரி இருக்கும் அந்த பிரண்டைக்கு, அதெல்லாம் தெரியாது, அதில் நல்லாயிருக்கும். அதனால் வந்து அவசியம் எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க. இன்றைக்கி வந்து இவ்வளோ இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து வீடியோ நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.